இன்றைய தியானம். ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்தாலும் உன் போதகர்கள் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள், உன் கண்கள் உன் போதகர்களை காணும். ஏசாயா முப்பது இருபது. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் அவருடைய ஜனத்துக்கு சொல்லும்போது சொல்றாரு, ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்தாலும். அப்போ இந்த வசனத்தை படிக்கும்போது ஒண்ணு விளங்குது, கர்த்தர் தான் அவருடைய ஜனத்துக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்திருக்கிறார். கொடுத்தாலும் இப்ப திரும்ப சொல்றார் பின்பாகத்துல, உன் போதகர்கள் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள், உன் கண்கள் உன் போதகர்களை காணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த புதிய வருஷத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு சீஃப் பாஸ்டர். அவர் தான் குட் ஷெப்பர்ட், அவர் தான் நமக்கு சீஃப் பாஸ்டர் எல்லாமே. அவர் சொல்றாரு, அவரும் மறைஞ்சிருக்க மாட்டாரு. ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் வாழ தன்னை அர்ப்பணித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கூட இந்த வார்த்தை பொருந்தும். பிரியமானவர்களே, உன் கண்கள் உன் போதகர்களை காணும். அவர்தான் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தை கொடுத்திருந்தாலும், அவர்தான் உபத்திரவத்தின் தண்ணீரை கொடுத்திருந்தாலும், இன்னைக்கு அவர் சொல்றாரு, உன் கண்கள் உன் போதகர்களை காணும். போதகர்கள் இனி மறைஞ்சிருக்க மாட்டாங்க. சங்கீதம் முப்பது ஐந்தாம் வசனத்திலே தாவீது எழுதும் பொழுது எழுதுறாரு, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம்தான், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய ஜனத்துக்கு தான் எழுதி வச்சிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் ரொம்ப அவரை ரொம்ப மனநோக செஞ்ச ஜனம்தான். ஆனாலும் அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் கோபம் ஒரே ஒரு நிமிஷம்தான் வெளிப்பட்டுதான். ஆனால் அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்திலே அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும் அப்படின்னு சொல்லி தாவீது எழுதுறார். எண்பதாம் சங்கீதத்திலும் கூட ஆசாப் எழுதும் பொழுது ஐந்தாம் வசனத்திலே இப்படியா எழுதுகிறார், கண்ணீராகிய அப்பத்தை அவர்களுக்கு போஜனமாகவும் மிகுதியான கண்ணீரையே அவர்களுக்கு பானமாகவும் கொடுத்தீர். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் கண்ணீராகிய அப்பத்தை அவர்களுக்கு போஜனமாக கொடுத்தாராம், மிகுதியான கண்ணீரை அவர்களுக்கு பானமாகவும் கொடுத்தீர்னு எழுதுறார். அப்படி கொடுத்திருந்தாலும் சரி, இப்ப நான் தவறு செஞ்சிட்டேன்னா எனக்கு கர்த்தர் துன்பத்தையும் உபத்திரவத்தையும் வியாகுலத்தையும் வேதனையையும் கண்ணீரையும் கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு எனக்கு சொல்றார், உன் கண்கள் போதகர்களை காணும். நூற்றி இரண்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதுகிறான், நீர் என்னை உயர தூக்கி தாழ தள்ளினீர், உமது சினத்திற்கும் கடுங்கோபத்திற்கும் உள்ளானேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை நம்முடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா, நாம் செஞ்ச தப்புக்கு கர்த்தருடைய கோபம் நம்ம மேலே மூன்றிருக்கு. உயர தூக்குறாராம், தாழ தள்ளிட்டாராம். உமது சினத்திற்கும் கடுங்கோபத்திற்கும் நான் உள்ளானேன் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். நிறைய டைம் நம்ம லைஃப் கூட அப்படித்தானே, நம்ம செஞ்ச தப்புக்கு தான் அவருடைய சினம், அவருடைய கோபம், அதுக்கு நம்ம உள்ளானோம் பிரியமானவர்களே. ஆனாலும் அப்பா எவ்வளவு அன்புள்ளவர்னா, எல்லா விஷயத்திலும் இதெல்லாம் நான் செஞ்சா கூட இனிமே நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன், உன் போதகர்கள் இனி மறைஞ்சிருக்க மாட்டாங்க, உன் கண்கள் உன் போதகர்களை காணும். நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்திலே சாலமோன் பாடின அந்த பாட்டுல, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா என்று எழுதுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் தான் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளணும். நகரத்தை அவர் தான் காக்கணும். இல்லைன்னா என்னதான் காவலாளர் விழிச்சிருந்தாலும் எல்லாம் விருதாவா போயிடும். கர்த்தர் நம்மளை காத்தாதான், கர்த்தர் நமக்கு அப்பத்தை கொடுத்தாதான், கர்த்தர் நமக்கு பானத்தை கொடுத்தாதான் அதுல நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். பிரியமானவர்களே, துன்பத்தை கண்டு, வேதனையை கண்டு, உபத்திரவத்தை கண்டு மனமுடைஞ்சு போயிருக்கிற சகோதரனே சகோதரியே, அவரே நமக்கு இடுக்கத்தின் அப்பம், துன்பத்தின் அப்பம், உபத்திரவத்தின் தண்ணீரை கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு வாக்கு கொடுத்துட்டாரு, உன் போதகர்கள் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள், உன் கண்கள் உன் போதகர்களை காணும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலேயும் நம்ம வாசிக்கிறோம், சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்கள் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, பவுல் ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் தெளிவா ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி அவங்க மனசை திடப்படுத்தி அவங்கள விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படிக்கு அவங்களுக்கு புத்தி சொல்லிட்டு சொல்றாரு, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய், ஒன்று ரெண்டு அல்ல, அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று பிரசங்கித்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரத்துல முப்பத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் கிராமம் பட்டணம் எல்லாம் சுற்றி நடந்து ஊழியத்தை செஞ்சுட்டு வர்றாரு. ஆலயத்துல உபதேசிக்கிறாரு, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார், ஜனங்களுக்கு உண்டா இந்த சகல வியாதிகள் எல்லாம் நீக்கிறாரு, அவங்கள சொஸ்தமாக்கிட்டே வர்றாரு. திரளான ஜனங்களை பார்க்கிறாரு. அவர் மனசு மேய்ப்பனே இல்லை அந்த ஆடுகளை வழிநடத்துறதுக்கு. அந்த ஆடுகள்லாம் தொஞ்சு போயிருக்கு, சிதறப்பட்டு இருக்கு. அவங்க மேல மனது உருகிறாரு. அப்போ தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்றாரு, அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம், அதனால அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய இருதயம் அந்த திரளான ஜனங்களை பார்த்த உடனே, ஐயோ இந்த ஆடுகளுக்கு மேய்ப்பன் இல்லையே, அதனால ஊழியக்காரங்களை எழுப்பும்படி நீங்க ஜெபம் பண்ணுங்கன்றார். ஏசாயா முப்பது இருபதுல உன் போதகர்கள் இனி மறைஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நம்ம வாசிச்சோம். உன் கண்கள் உன் போதகர்களை காணும்னு சொல்லி வாசிச்சோம். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினுடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஏசாயா முப்பது இருபதின் படி கர்த்தர் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்தாலும் உன் போதகர்கள் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள், உன் கண்கள் உன் போதகர்களை காணும் என்று சொல்லி அவர்களுக்கு சொன்னீர். இன்றைக்கு எங்களுக்கும் இந்த வார்த்தையை சொல்லுகிறீரப்பா. எங்கள் கண்கள் எங்கள் போதகர்களை காணத்தக்கதாக எங்களை ஆவிக்குரிய ஆகாரத்தால் போஷித்து எங்களை கர்த்தருடைய ராஜ்யத்திற்கென்று ஆதாயப்படுத்தக்கூடிய போதகர்களை எங்கள் கண்கள் காணத்தக்கதாக எங்களை ஆசீர்வதியும். அநேக உபத்திரவங்களின் வழியாகத்தான் நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே நாங்கள் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய போதகர்களை எங்கள் கண்கள் கண்டதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.